இங்கே பாருங்க சோழர் மூலம் இயங்குகிற ஓட்டப்பம்பை பார்க்குறீங்க இது வந்து ஆயிரத்தி எழுநூறு அடி தூரத்துக்கு இந்த ஓட்டப்பம் வந்து பம்ப் பண்ணுது அனைவருக்கு மனக்கு இப்போ நாங்கள் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பிறந்தனுக்கிட்ட இயக்கச்சி கிட்ட நிற்கிறோம் இங்கே பேருங்கோ சோலர் பேனல் இருக்கு அப்படியே பார்த்தோம்னா பின்னுக்கு வந்து இறைச்சி கொண்டு இருக்குது இது வந்து முப்பது ஏக்கர் காணி மிக பிரம்மாண்டமான மிக பெரிய காணி பேருங்கோ இது வந்து நாங்கள் நடுப்பகுதியில் நிற்கிறோம் அங்கேயும் இருக்குது இப்போ சூரியன்னு என்ன ஒன்று இருக்குது நேரத்தை பார்த்திங்கன்னா சரியா மூன்று முப்பத்தி மூன்று இப்போ இதில் என்ன செய்யணும்னா ஆயிரத்தி நானூறு அடிக்கு இங்கே இருந்து நாங்கள் நிற்கிற இடத்துல சோலார் பம்ப் இருக்குது இதில் இருந்து ஆயிரத்தி நானூறு அடி தள்ளி அங்கே வந்து சோழர் வந்து பம்ப் பண்ணிக்கொண்டிருக்கு எல்லோரும் என்ன எப்படின்னா ஆயிரத்தி நானூறு அடிக்கு வந்து பம்ப் பண்ணுறதுக்கு பம்ப் இருக்கு இதில் இருந்து பைப் வந்து பாருங்க இதுக்குலால் போய் இப்படியே ஆயிரத்தி நானூறு அடி அங்கே இருக்கிற வெள்ளை கட்டுறது தெரியுதோ அதை இன்னும் சூம் அது அதடிக்கு போகுது தண்ணி அதுக்கு அதுக்குத்தான் வசதியாக செல்கோன் நிறுவனம் இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அண்ணா வந்திருக்கிறார் அவர் அங்கே நிற்கிறார் அவர் தான் இந்த பொருட்களை வந்து விநியோகிக்க போகிறார் இங்கே யார் மாவட்டத்துக்கு கிளிநொச்சிக்கு வச்சிக்கு இலங்கை ஃபுல்லாக அதை பற்றி தான் இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம் அதுக்கு முன்னால் இந்த யாரும் உங்களோட நண்பர்கள் யாரும் உங்களோட தெரிஞ்சாக்கள் விவசாயம் செய்யினமண்டா அவர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் விடுங்க இது வந்து முப்பது ஏக்கர் பரப்பில் இருக்கிற முப்பது ஏக்கர் பரப்பில் இருக்க மிக பிரமாணமான தென்னங்காணி இப்போ தான் தென்னை மரங்கள் வழிபாட்டு கொண்டிருக்குது சரி இனி வந்து விவரங்களை கேட்டு அறிவோம் அது வந்து இது வந்து ஒரு ஆள் தான் இன்வெஸ்ட் பண்ணி செய்து கொண்டிருக்கார் இங்க சோலர் பேனலில் தான் முழுக்க முற்று முழுதா இருக்கு இங்க மின்சாரமே இல்லை நிறைய பேர் பயப்பட்டுக் கொண்டிருப்பா சோலர்ல இவ்வளவு செய்யலாமோ செய்யலாமோன்ற விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம் வாங்க வீடியோக்கு கொடுப்போம் இப்ப இங்க எவ்வளவு தூரம் போகிறோம்டா கிட்டத்தட்ட ஒற்றி கிலோமீட்டர் போக போறோம் இதில் பார்த்தோம்னா சிசிடிவி இன்டர்நெட்டோடு கூட்டியிருக்கிறோம் இது வந்து சோளரில் தான் வேலை செய்யும் இந்த ஃபார்ம்ல எங்கே பார்த்தாலும் சோழரில் தான் வேலை செய்கிற மாதிரி செய்திருக்கு இந்த அளவுக்கு கரண்டே இல்லை இதில் இருந்து ஆயிரத்தி எழுநூறு அடி தூரத்தில் அங்கே வந்து பம்ப் பண்ணிக்கொண்டிருக்கணும் திருப்பி நம்ம மண்ணம் இங்கே பாருங்க அங்கே தான் பம்ப் இருக்குது அங்கே பம்பில் இருந்து கொண்டு இப்போ நான் உங்களுக்கு பம்ப் பண்ணுறதை காட்டப்போகிறேன் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம மண்ணம் இந்த சோலரில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பம்ப் பண்ண அமௌண்டு இப்போ இந்த கொம்பனி மூலம் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இங்கே பாருங்க எவ்வளோ உயரத்துக்கு அடிக்கிறேன் இப்போ பின்னே நம்ம எத்தனை மணிக்கு காட்டுறேன் பாருங்க மூன்று பதினூன்று அதே மாதிரி உங்களுக்கு இப்படி காட்டுறேன் அங்காலேயும் ஒரு பாம்பு இருக்குது அந்த தொங்கலில் எப்படி பாம் இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பிரம்மாண்டமான முப்பது ஏக்கர் ஃபார்ம்லேண்ட் பேருங்கோ நிலத்தை பிறங்கோ அங்கேயும் இருக்குது அதேமாதிரி நாங்கள் சென்ட்ரல் பாயிண்டில் நிற்கிறோம் அதேமாதிரி அங்காலையும் இருக்குது இஞ்சியாவில் பதினஞ்சு ஏக்கர் இருக்குது இஞ்சாவில் பதினஞ்சு ஏக்கர் இருக்குது இதில் வந்து தென்னங்காணியில் தென்னை மரங்களை வச்சு உருவாக்கி கொண்டு வருகினோம் மிக பிரம்மாண்டமான ஒரு காணி பம் பண்ணிக்கொண்டிருக்கோம் அதே நேரம் இஞ்சியும் பம் ஒரே நேரத்தில் செய்து கொண்டிருக்கோம் அதை விட இப்போ நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இயக்கச்சியனம் பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம் இப்போ என்ன செய்கிறீங்க இங்கே இப்போல்லாம் சோலார் பேனல் போட்டி இருக்குது பம்ப் வந்து அங்கே பேரோச்சு கொடுத்துருக்கு விலங்குப்படுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவிலங்க கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதில்ல எல்லாரும் காசு கொடுத்து வாங்கி தான் விவசாயம் பண்ணுறாங்க அப்போ என்ன ஆகுனா நீ விவசாயம் க கரண்ட்டை கட்டி அதில் வந்து விளைச்சல் பண்ணி விவசாயம் மக்கள் வந்து அது விளைவிச்சு மக்களுக்கு வித்தா பெரிய லாபமெல்லாம் பெருசாக கிடைக்காது கரண்ட் காசு கொடுத்து வாங்கி விவசாயம் பண்ணுற அளவுக்கு நீ விவசாயிகள்ட்ட பொருளாதாரம் இல்லை அதனால் இன்றைக்கி வந்து விவசாயம் பண்ணுறோன்னா கரண்ட்டு வேணும் மோட்டர் இன்றைக்கி வந்து மோட்டர் ஓட்டாத்தினா நம்ம தண்ணி எடுக்க முடியும் தண்ணி விட்டா தான் பயிர்கள் கொடுக்க முடியும் கரண்ட் முக்கியம் அந்த கரண்ட்டு வந்து இன்றைக்கி வந்து உலகமே வந்து இந்த சூரிய ஒளி அதாவது சோலார் பேனல் தான் நம்ம போயிட்டுருக்கு இலங்கை மட்டுமில்ல உலகமே அத்தனை அது அது மாதிரி அது மாதிரி தான் போயிட்டுருக்குது அந்த சோலார் பேனல் வச்சு இன்றைக்கி வந்து போர்வெல்லு கிணறு எதாக இருந்தாலும் சரி இன்றைக்கி வந்து புதுசாக டிசி மோட்டர்னு புது டெக்னாலஜி வந்துருக்குது இந்த டெக்னாலஜி வச்சு நம்ம உலகம் பூரா அன்னைக்கு இருந்த ஏசி மோட்டரோட பாதி விலையில் அதாவது பாதி பேனல் பத்து பேனல் போடத்தில் வெறும் அஞ்சு அஞ்சு பேனல் போட்டு நீங்கள் ஐநூறு அடி ஆயிரம் எந்த தண்ணி வேணால் எடுத்துக்கலாம் குறிப்பாக இந்த ஃபோமில் பார்த்தாலும் ஆயிரத்தி நானூறு இந்த தண்ணி போகுது இது ஒரு பெரிய லேண்ட் ஒரு ஓனர் வந்து இருந்து இங்கே வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி பழைய வெளி வெளி முள் முழு கிடந்தெல்லாம் த திருத்தி ஒரு தென்னமரம் வச்சுருக்குறாரு இது வந்து க கவர்மெண்டில் வந்து கரண்ட்டு வாங்க முடியாது அந்த க வாங்க முடியாத கரண்ட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி எனக்கு கரண்ட் இல்லை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரே வாய்ப்பு வந்து இந்த சோலார் பம்ப் தான் அதுலேயும் குறிப்பாக நம்ம வந்து சில்கான் இண்டஸ்ட்ரி இங்கே தமிழ்நாட்டில் இருந்து நம்ம வந்து இந்தியன் ப்ராடக்டை வந்து இங்கே சில்லாமல் கொடுக்குறோம் நம்மளுடைய டீலர் தான் அவர் ராயல் நியூ ஆ ராயல் நியூ வேல்டுன்னு சொல்லிட்டு இங்கே கிளி கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த நம்ம பொம்பளை எல்லாமே எடுத்து டிஸ்ட்ரிட் பண்ணுறாரு அவர் சில விஷயங்கள் சொல்வார் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஓகே எங்களுக்கு இப்போ எங்களுக்கு செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இப்போ கிளிநாச்சி டிஸ்ட்ரிக்ட் சொன்னால் இப்போ நாங்கள் டூ இயர்ஸ் அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நாலு பேனல் போட்டிருக்குறோம் கஸ்டமருக்கு ஏற்ற ரீதியில் அவங்களுக்கு எப்படி விரும்புகிறாங்களோ அப்படி ஸ்டாண்டுகள் அடித்து கொடுக்குறோம் இது கரண்ட் இல்லாத ஏரியானால் நாங்கள் இன்வெர்டரில் கோம் சிஸ்டம் வீட்டுக்குரிய எல்லாமே செய்து கொடுக்குறோம் லைட்டுகள் கேமரா கேமரா சிஸ்டங்களை பார்க்கலாம் நீங்கள் எங்களை கேமரா இதெல்லாம் அடிச்சிருக்கு கேமராக்கள் செய்து கொடுக்குறோம் உயரங்களில் பாதுகாப்பான முறையில் கேமரா இன்வெர்டர் வச்சு கேமராக்கள்லாம் செய்கிறோம் அது மாத்திரமில்ல ஓ சோலர் சோழர் இதுக்குள்ளே பேட்ரிஸ் இருக்குது லித்தியம் பேட்டரிஸ் அதை விட இன்வெர்டர் இருக்குது இன்வெர்டர் இருக்குது ஓ இதில் நை நைட் டைமில் வந்து மோஷன் சென்சரில் படுற அந்த நேரம் லைட்டுகள் வேலை செய்யும் இது பாதுகாப்புக்கு அதே போல் கேமரா எனி டைம் வேலை செஞ்சோன்றக்கு ஒரு வைஃபை வேலை செய்யுது ஓ இன்டர்நெட் இது ஏசியில்தான் கேமரா எல்லாமில் பல்ப் எல்லாம் டிசி லித்தியம் பேட்டியால் இன்வெர்டருக்கு போய் ஏசியாக மாறுது இது இந்தியன் நிறுவனம் சிலிக்கான் நிறுவனத்தோட சேர்ந்து அவங்களோட சா செல்கான் அவங்களோட சாமாங்க அவங்களோட பாம்பு அவங்களோட இன்வெர்டர் அப்படி பேட்டரிஸ் ஐட்டம் அப்படியே எடுத்து கிளிநச்சிக்க நான் செஞ்சு கொண்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூறு அடிக்கு தண்ணியை பாஸ் பண்ணுது ரெண்டு இன்ச்சு ரெண்டு கோஸ் பவர் இது குழாய்க்குள்ளே போடுற மோட்டர் இப்போ செல்கானை வந்து சோலால் பேனல் ஸ்ட்ரக்சர் மோட்டர் அதுவும் குறிப்பாக டிசி மோட்டர் டிசி மோட்டர் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இங்கே இன்னைக்கு வேர்ல்டுலேயே புது டெக்னாலஜி சிக்ஸ் தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் ஓட்டலாம் அதில் வந்து ச ஓல்டேஜ் கரண்ட்டு ஸ்பீட் ரைஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே பண்ணக்கூடியது இதில் வைப்ரேஷன் வராது இந்த மாதிரி ச டீப் போர்வெல்லில் பார்த்திங்க அப்படின்னா மண் வந்தாலும் இமீடியட்டாக உள்ளே வந்து இம்ப்ளர் போகாது ஹெவி டெக்னாலஜியில் கொடுக்குறோம் இப்போ ஓப்பன் வெல் மோட்டருக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஹெச்பி ஒன்று ஹெச்பிலே மூணு தண்ணி நாலஞ்சு தண்ணி எடுக்கலாம் சப்மரஸ்புல் டிசி மோட்டர் இருக்குது அதுக்கு ரெண்டு பேனல் அதிகபட்சம் மூணு பேனல் போட்டால் போதும் இனிமேல் வந்து விவசாயம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கரண்ட் பிரச்சனை கிடையாது நீ அதே ஏசி மோட்ரு போட்டிங்கன்னா மூணு கிலோவாட் போடணும் அது வந்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அந்த ரேஞ்சில் போகும் இது போட்டோன்னா ஒன்லி ஹாஃப் த ப்ரைஸ் தான் பாதி விலையிலேயே நம்ம வந்து ரெண்டு மடங்கு தண்ணி எடுக்கலாம் இது ஒரு புது டெக்னாலஜி அது நம்ம வந்து நம்ம சிவ சிலங்க விவசாயிகளுக்கு நம்ம ஒவ்வொரு டீலர் அந்த மாவட்ட டீலர் அது குறிப்பாக கிளீன் வச்சி டீலர் மூலம் நம்ம இந்த ஏரியா மக்களுக்கு நம்ம இமீனியட்டாக கொடுக்குறோம் இனிமேல் விவசாயிகள் வந்து இந்த தண்ணி பிரச்சனை கரண்ட் பிரச்சனை எதுக்குமே பயப்பட வேண்டிய அப்படிங்கிறது அதுலேயும் குறிப்பாக பேட்ரி இன்வெர்ட்ரு போட்டு அதை வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம் இந்த வந்து இப்போ பேனல் அப்படின்னா நீங்கள் வந்து வீடுகளுக்கு இருந்தது அப்படின்னா நைட் டைமில் பேட்டரியில் ஸ்டோர் பண்ணி வீடுகளுக்கு யூஸ் பண்ணலாம் நம்ம டே டைமில் விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம் அதுவும் குறிப்பாக வந்து இது ரொட்டேட்டிங் ஸ்ட்ரக்சர் ஃபிக்ஸ்டு செக்சர் கிடையாது ஈவினிங் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் இந்த செக்சரை இப்படி மேலேங்கிள்ளேயும் ரொட்டேட் பண்ணிக்கலாம் இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்சி நமக்கு இந்த பேனல் கொடுக்குது இப்போ இந்த சோலார் பேனல் பார்த்திங்கன்னா நம்ம முப்பது வருஷம் பெர்ஃபாமன்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க முப்பது வருஷத்துக்கு அதுவும் இப்போ வந்து பைபிஎஸியல் பேனல் வந்துச்சு ரெண்டு சைடுமே பவர் ஜென்ரேட் பண்ணக்கூடாது காலையில் ஆறு ஆறரை மணிக்கு நீ வெளிச்சம் வந்துனாவே அந்த தண்ணி வர ஆரம்பிச்சிடும் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்குமே தண்ணியை ரன் பண்ணலாம் முன்னாடியெல்லாம் ஏசி மோட்டர் பார்த்தீங்கன்னா நை மார்னிங் நைன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகும் ஈவினிங் நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடும் சார் ஆஃப் ஆயிரும் நைன் நைன் டு ஃபோர் தான் ரன்னிங் டைம் வரும் பட் இந்த டிசி மோட்டரு சிக்ஸ் டு சிக்ஸ் டுவெல் ஹவர்ஸ் ரன் பண்ணலாம் இதில் என்ன அப்படின்னா நீங்கள் பைஃபேசியல் போட்டு அப்படின்னா பவர் முப்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குது சில நேரத்தில் மழையில் மழை பேனலில் மழை பெஞ்சாலும் தண்ணி நின்னாலும் நம்ம செல்கான் கொடுக்குற ப்ராடக்ட் வந்து மோ டிசி மோட்டர் வந்து தண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட் தண்ணி கொடுக்குது இது ட்ரிப்பு கொடுக்கலாம் நீங்கள் ட்ரிப் சிஸ்டம் எவ்வளோ வந்தாலும் ட்ரிப்பு கொடுக்கணும் அந்த அளவுக்கு ப்ரெஷர் ஏன்னா ஆறாயிரம் ரூபாயும் கிடைக்குது ஏசி மோட்டரோட ரெண்டு மடங்கு ப்ரெஷர் கிடைக்குது ட்ரிப்புக்கு எங்கே போனாலும் கொடுக்கலாம் ஸ்பிரிங்ளர் கொடுக்கலாம் ரெயின் கன்று இந்த மாதிரி எல்லா சிஸ்டமும் கொடுக்கலாம் விவசாயிகள் வந்து பயப்படைய அவசியம் இல்லை எனக்கு இது வந்து இப்போ கல் போயிடும் அந்த நிறைய விவசாயிகள் பயந்துகிட்டுருக்குறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏன்னா விவசாயி இது புது டெக்னாலஜி ஓடும் ஓடாதா இதை ஏமாற்றிடுவாங்களா அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் சந்தேகங்கள் விவசாயிகளுக்கு இருக்குது இது அதனால தான் இந்த ஃபீல்டில் நம்ம வந்து நம்ம விவசாயிகளுக்கு காட்டுறோம் இவ்வளோ தூரம் தண்ணி போகுது அது இவ்வளோ குறைவான பேனல் ஒரு நாலு பேனல்லையே ரெண்டு தண்ணி ஆயிரத்தி நானூறு மணிக்கு போகுது எல்லாம் த திறமரங்கள் தான் இந்த மாதிரி ஒரு புது டெக்னாலஜியை இவ்வளோ சீப்பாக நம்ம சிறிலங்கன் விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம் இது வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் டெக்னாலஜி இது வேர்ல்டுலாம் ரொம்ப பத்து இருபது வருஷமாக இந்த டெக்னாலஜி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது ரொம்ப குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் இங்கே வந்திருக்குது அதனால் இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டியதில்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சில பேங்க்ஸ் வந்து இதுக்கு சில பேங்க்ஸு சப்சிடிலேயே லோன் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க நம்ம சில்கான் இண்டஸ்ட்ரி தமிழ்நாடு இந்தியா இதை பற்றி நம்ம சொல்லும்போது ஒரு பன்னெண்டு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் நம்ம எல்லாமே தயாரிக்கிறோம் மோட்டர் ஸ்டார்டர் ஒரு முப்பது வகையான மோட்டர் ஸ்டார்டர் தயாரிக்கிறோம் பம்ப் ஏர் கம்ப்ரஸ்ட் பம்பில் தேர்ட்டி ஃபைவ் மாடல்ஸ் தயாரிக்கிறோம் சோலார் பேனல்ஸு டிசி மோட்ரு ஏசி மோட்ரு அதுவும் குறிப்பாக வந்து இந்த மொபைல் ஆப் நீங்கள் மொபைல் ஆப்லேயே வச்சுட்டு மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம் இது வந்து ஏசி டிசி இது வந்து ரெண்டுமே ஓடக்கூடியது ஏசியில் ஓட்டலாம் டிசியில் ஓட்டலாம் இப்போ வந்து டி பே சப்போஸ் பேனலே போச்சால் கூட நமக்கு சப்ளை சிங்கிள் பேஸ் சப்ளை இருந்தால் போதும் வீட்டில் இருக்கிற சிங்கிள் பேஸ் சப்ளை வச்சு இந்த மோட்டரை ரன் பண்ணிக்கலாம் இதையும் ஆன் ஆஃப் பண்ணுறது மொபைல் ஆப்பில் மொபைல் ஆப்பில் வேர்ல்டு எங்கே இருந்தாலும் இந்த மோட்டரை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் ட்ரிப்பிங் சிஸ்டம் எல்லா டெக்னாலஜியும் இன்றைக்கி மொபைல் ஆப்பில் மொபைல் ஃபோன்லேயே இன்றைக்கி விவசாயம் வந்துருச்சு ரொம்ப ஈஸியான டெக்னாலஜி சீப்பான விலையில் சிலங்கன விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோம் இப்போ வந்து கரண்ட் இல்லை பாருங்க அங்கே அதில் இருக்கிற தண்ணி டேங்க் வந்து எங்கேருந்து தான் அந்த அதில் இருக்கிற மோட்டரில் இப்போ நாங்கள் நடந்து போய் வந்து ஆயிரத்தி நானூறு அடி தூரத்தில் இருக்கிற தண்ணி டேங்கு மோட்டர்லேருந்து தான் தண்ணி வந்து தண்டுது அதேமாதிரி இந்த வீடும் வந்து ஃபுல்லாக வந்து சோழரில் வேலை செய்கிற வீடு இந்த டொய்லெட்டுக்கு மேலே இருக்கிற தண்ணி தொட்டி வந்து இதுக்கு வந்து தண்ணி வந்து அங்கே நாங்கள் போனோம் மீன் ஆயிரத்தி நானூறு அடி தள்ளி அங்கே இருந்து தான் அந்த சோலர் பம்பில் இருந்து வருது மாதிரி இந்த வீட்டை பார்த்தோம்னா சோலரில் வேலை செய்து இங்கே பேருங்கோ இதில் ஒரு சிசிடிவி வேலை செய்யுது இந்த வீட்டுக்கு கரண்டே இல்லை கரண்ட் எடுக்கல என்றால் கிட்ட வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை என்ற காரணத்துக்கு அனுப்பி வந்து ஃபுல்லாக சோழரில் ஓகே போய் பண்ணியிருக்கா சோழர் பேனல் மேலே இருக்குது இங்கே ரவுட்டர் மேலே இருக்குது பெனல் மேலே இருக்கு இந்த சின்ன இருந்து வேலை செய்யுது இன்றைக்கு நாங்கள் பரண்டலில் வந்து ஒரு இடத்த முப்பது ஏக்கர் காணியில் விவசாயம் செய்கிற இடத்துல தென்னை மரங்கள் நிறைய வைக்கப்பட்டிருக்கு இதில் வந்து சோழரில் தான் வாட்டர் பம்பில் வந்து ரக்கினான் ஆயிரத்தி நானூறு அடிக்கு ரக்கினோம் அப்போ இவையெண்ட கீழ்காணு விளக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கு இந்த சோழர் பம்மை வந்து உங்களோட இடத்துல போட்டுமாண்டா இவையிட்ட தண்டலாம் இவையிட்ட ரிப்பேர் சர்வீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது கீழ்காண விளக்கத்துக்கு கால் பண்ணுங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட விவசாயம் செய்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நன்றி வணக்கம்